ஏங்க காலிலேருந்து பாப்பா இருமிக்கிட்டு இருக்கா, ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வருவோமா?
ஆ சரி ஓகேம்மா.
மாப்பிள்ள
ஆ வாராஜி.
நல்லா இருக்கியாம்மா?
ஏங்க பாப்பா உச்சா போயிடுச்சு, மேட்டு போட வேண்டாமா?
அச்சச்சோ செல்வி, காஃபி கொண்டு வாமா.
ம் ம் காஃபி ஸ்டோர.
மாப்பிள்ள, பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டேன்.
ம் சொல்கிறா.
டெலிவரி செலவுக்கு ஒரு 50,000 பணம் கேட்டிருந்தேனே,
அதுக்கு எதுக்குடா நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே ஜிபே பண்ணி விட்ருப்பேன்ல.
நேரில் வந்து கேட்டால் ஒரு மரியாதையாக இருக்குமேன்னு.
இந்தாங்க காஃபி.
சரிம்மா.
ஏங்க பாப்பா அழுதுகிட்டே இருக்கு, தூக்க மாட்டீங்களா? என்னடா சளி பிடிச்சி போச்சு, ஆஸ்பத்திரிக்கு போவோம் நம்ம. அழுகாதடி தங்கம்.
ஏண்டா குழந்தை செத்து போய் ஒரு வருஷம் இருக்கும்ல,
ஆமாண்டா,
செல்வி பொம்மையை தூக்கிட்டு போகிறா.
இல்லாத குழந்தை இருக்குன்னு நினச்சி அவளும் மாறிட்டா, நானும் அவளுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டேன். வேற என்ன பண்ணுறது சொல்லு.